அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஒன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் இருபத்தி எட்டு. இளவரசர் ஆண்ட்ரூ யுத்த முனைக்கு போகிறார். மறுநாள் மாலை இளவரசர் ஆண்ட்ரூ புறப்படுவதாய் இருந்தது. வயோதிக இளவரசர் தமது நித்திய வேலை முறையை மாற்றவில்லை. டின்னருக்கு பின்னால் வழக்கம் போல தமது அறைக்கு திரும்பி போனார். குஞ்சு இளவரசி அவளுடைய மைத்துனியின் அறையில் இருந்தாள். இராணுவ தோள்பட்டை அணியாத பிரயாண கோட்டை இளவரசர் ஆண்ட்ரூ அணிந்து கொண்டு தமது அறையில் தமது பொருள்களை தமது வேலைக்காரன் மூலம் கட்டி கொண்டிருந்தார். தாம் புறப்படும் வண்டியை தாமே சோதனை செய்த பின்பு ட்ரங்குகளை அதில் ஏற்றச் செய்தார். குதிரைகளை வண்டியில் பூட்டும்படி உத்தரவிட்டார். தம்முடன் எப்பொழுதும் இருக்க வேண்டிய சாமான்கள் மட்டும் அறையில் இருந்தன. அவை ஒரு சிறிய பெட்டி, வெள்ளித்தட்டுகள் கொண்ட சமையல் பாத்திரங்கள் அடங்கிய பெட்டி, இரண்டு துருக்கிய கைத்துப்பாக்கிகள், ஆச்சாக்காவ் முற்றுகையிலிருந்து தமது தந்தை கொண்டு வந்து தமக்கு பரிசளித்த ஒரு பட்டாக்கத்தி ஆகியவை ஆகும். இளவரசர் ஆண்ட்ரூவின் பிரயாண சாமான்களை எல்லாம் புதிய சுத்தமான துணிகளால் மூடப்பட்டு நாடாக்களால் கட்டப்பட்டு ஒழுங்காய் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு பிரயாணத்திற்கு தயாராகும் போதோ அல்லது வாழ்க்கை முறையை மாற்றியமைக்கும் போதோ சிந்தனா சக்தி உள்ளவர்களெல்லாம் பொதுவாக ஆழ்ந்த யோசனை கொண்ட மனப்பான்மை உள்ளவர்களாய் இருப்பார்கள். அம்மாதிரி சமயங்களில் கடந்த கால நிகழ்ச்சிகளை சிந்தித்து பார்த்து எதிர்காலத்திற்கு வேண்டிய திட்டங்களை அமைப்பார்கள். இளவரசர் ஆண்ட்ரூவின் முகம் ஆழ்ந்த யோசனையோடும் கனிவோடும் தோன்றியது. தமது கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு அந்த அறையிலுள்ள ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு சிந்தனையோடு தலையை ஆட்டிக்கொண்டு நேரெதிரான பார்வையோடு வேகமாக உலாவிக் கொண்டிருந்தார். யுத்தத்திற்கு போவதற்கு அவர் பயப்படுகிறாரா அல்லது தமது மனைவியை விட்டு போவதற்கு அவர் வருந்துகிறாரா? ஒருவேளை இரண்டும் இருக்கலாம். ஆனால் வெளியே காலடி ஓசை வருவதை கேட்டதும் அந்த தோற்றத்தோடு அவரை யாரும் பார்க்க அவர் விரும்பவில்லை என்று தோன்றியது. அதனால் அவசரமாக பின்னால் கட்டிய கைகளை அவிழ்த்துவிட்டு கொண்டு மேஜை அருகில் நின்று ஏதோ ஒரு சிறிய பெட்டியை மூட முயற்சிப்பது போல செய்து கொண்டு தமக்கு வழக்கமான அமைதியான ஊடுருவ இயலாத தோற்றத்தோடு விளங்கினார். அவர் கேட்ட பலமான காலடி சப்தம் இளவரசி மேரியினுடையது. குதிரைகளை பூட்டும்படி நீர் உத்தரவிட்டு விட்டதாய் கேள்விப்பட்டேன் என்று அவள் ஓடி வந்ததால் ஏற்பட்ட பெரும் மூச்சோடு கதறினாள். உம்முடன் தனியாக பேச வேண்டும் என்று நான் ஆசை கொண்டிருந்தேன். நாம் இன்னும் எவ்வளவு காலம் இன்னும் பிரிந்திருக்க வேண்டும் என்பதை கடவுளே அறிவார். நான் வந்ததற்காக நீர் என் மீது கோபம் கொள்ளவில்லையே? அன்ருஷா, நீர் ரொம்ப மாறிவிட்டீர். அவருடைய செல்ல பெயரான ஆண்ட்ரூஷா என்ற பெயரை உச்சரித்த போது அவள் மந்தகாசம் கொண்டாள். சிறுவயதில் அவளுடன் விளையாட்டு தோழனாயிருந்த மெல்லிய விஷமக்கார பையனாயிருந்த ஆண்ட்ரூஷாவா இம்மாதிரி கண்டிப்பான அழகான மனிதராய் மாறிவிட்டார் என்பதை அவள் நினைத்தபோது அவளுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. லிஷா எங்கே என்று கேட்டு அவளுக்கு பதில் சொல்லும் பாவனையாக ஒரு புன்னகை கொண்டார். அவள் ரொம்ப களைத்து போனாள். அதனால் என்னுடைய அறையிலுள்ள சோஃபாவில் படுத்து தூங்கிவிட்டாள். ஓ ஆண்ட்ரூ, எம்மாதிரியான பொக்கிஷம் உமக்கு மனைவியாய் வாய்த்திருக்கிறாள் என்று சொல்லிக்கொண்டு சகோதரருக்கு எதிராக இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். அவள் வெறும் குழந்தை. என்ன அருமையான மகிழ்ச்சியான குழந்தை. அவளுக்கு அவள் மீது எனக்கு ரொம்ப பிரியம் ஏற்பட்டுவிட்டது. இளவரசர் ஆண்ட்ரூ மௌனமாக இருந்தார். ஆனால் அவருடைய முகத்தில் தோன்றிய கேலியான துச்சமான தோற்றத்தை அவள் கவனித்தாள். சிறிய குறைகளை ஒருவர் சகித்து கொள்ள வேண்டியதுதான். யார்தான் அவை இல்லாதவராய் இருக்கிறார்கள் ஆண்ட்ரூ? அவள் உயர் வட்டாரங்களில் கல்வி பெற்று வளர்ந்தவள் என்பதை நீர் மறக்க வேண்டாம். அவளுடைய நிலைமை இப்பொழுது சந்தோஷமானதல்ல. ஒவ்வொருவருடைய நிலைமையிலும் நாம் இருந்து பார்க்க வேண்டும். எல்லாரையும் மன்னிப்பது என்பதொன்றுதான் எல்லாரையும் அறிந்து கொள்ளும் வழியாகும். பாவம், அவள் எம்மாதிரி பழக்கப்பட்டு வந்திருக்கிறாள் என்பதை கவனித்து இப்பொழுதுள்ள நிலைமை அவளுக்கு எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாரும். அவள் இப்பொழுதுள்ள நிலைமையில் தனது கணவரை விட்டு பிரிந்திருக்கவும் தனியாக இந்த கிராமத்தில் தங்கவும் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமானது. தமது சகோதரியை பார்த்தபோது இளவரசர் ஆண்ட்ரூ இளநகை கொண்டார். ஒருவரை முழுமையாக அறிந்து கொண்டோம் என்று நினைக்கிறவர்கள் எம்மாதிரி புன்னகை கொள்வார்களோ அம்மாதிரி அது இருந்தது. நீயும் கிராமத்தில்தான் வாழ்கிறாய். இங்கே வாழ்க்கை பயங்கரமாய் இருப்பதாக உனக்கு தோன்றவில்லையே என்று கேட்டார். நான் நான் அது வேறு விஷயம். என்னை பற்றி ஏன் பேசுகிறீர்? எனக்கு வேற எந்த வாழ்க்கையும் வேண்டியதில்லை, வாழவும் முடியாது. ஏனெனில் எனக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆனால் ஒரு வாலிப தசையிலுள்ள உயர் வட்டாரத்தில் பழகிய ஒரு பெண் தனது வாழ்க்கையிலேயே அனுபவிக்க வேண்டிய வயதில் ஒரு கிராமத்தில் தனியாக அடைந்து கிடப்பதென்றால் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாரும். ஏனெனில் அப்பா எப்பொழுதுமே சுறுசுறுப்பாய் இருப்பார். எனக்கோ உமக்கோ தெரியும், உயர்ந்த வட்டாரங்களில் பழகிய பெண்ணுக்கு களிப்பையூட்ட என்னிடம் என்ன திறமைகள் இருக்கின்றன? குமாரி பௌரியன் ஒருத்திதான் இருக்கிறாள். உனது குமாரி பௌரியனை எனக்கு பிடிக்கவே இல்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. இல்லையா? அவள் ரொம்ப இனிமையானவள், அன்பானவள், எல்லாவற்றுக்கும் மேலாக மிகவும் இரக்கம் காட்டப்பட வேண்டியவள். அவளுக்கு ஒருவரும் இல்லை. உண்மையைச் சொல்லப்போனால் எனக்கு அவள் அவசியமே இல்லை. எனக்கு இடையூறாகவே இருக்கிறாள். நான் எப்பொழுதுமே ஒரு காட்டுவாசி என்பது உமக்கு தெரியும். இப்பொழுது இன்னும் அதிகமாய் இருக்கிறேன். ஏனெனில் நான் தனிமையில் இருக்கவே விரும்புகிறேன். அப்பாவுக்கு அவளை மிகவும் பிடித்திருக்கிறது. அவள், மைக்கேல் இவானோவிச் ஆகிய இருவரிடம்தான் அவர் எப்பொழுதும் அன்பாகவும் பிரியமாகவும் இருக்கிறார். ஸ்டர்ன் என்பவர் சொல்லியதைப் போல நமக்கு நன்மை செய்தார்கள் என்பதாக நாம் அவர்களை அதிகமாய் நேசிப்பதில்லை. ஆனால் நாம் யாருக்கு நன்மை செய்தோமோ அவர்களையே அதிகமாய் நேசிக்கிறோம். தந்தையை இழந்து வீடற்றவளாய் இருந்தபோது அப்பா தமது பராமரிப்பில் அவளை எடுத்துக்கொண்டாள். அவள் மிகுந்த நல்ல சுவாபம் உள்ளவள். அவள் படித்து காட்டும் முறையை அப்பா விரும்புகிறார். மாலை வேளைகளில் அப்பாவுக்கு அவள் படிப்பாள். ரொம்ப சிலாக்கியமாய் படிப்பாள். ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறேன் மேரி. அப்பாவின் சுபாவம் சில சமயங்களில் உனக்கு கஷ்டமாய் இருக்கும் என்று நினைக்கிறேன், இல்லையா என்று திடீரென இளவரசர் ஆண்ட்ரூ கேட்டார். இளவரசி மேரி முதலில் இந்த கேள்வியை கேட்டு ஆச்சரியமடைந்தாள். பின்னால் பீதியடைந்தாள். எனக்கா எனக்கு எனக்கு எனக்கா கஷ்டமாயிருக்கும் என்றாள் அவள். அவர் எப்பொழுதுமே கடுகடுப்பாய் இருப்பார். இப்பொழுது இன்னும் அதிக கஷ்டமாய் இருப்பார் என்று நான் நினைக்கிறேன் என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. அவர்களின் தந்தையை பற்றி அவள் மனதை குழப்பவோ அல்லது சோதிக்கவோ எண்ணி அவர் அம்மாதிரி அலட்சியமாக பேசியதாக தோன்றியது. நீர் ஒவ்வொரு விதத்திலும் நல்லவர் ஆண்ட்ரூ. ஆனால் உமக்கு ஒரு விதமான படித்தவர் என்ற கர்வம் இருக்கிறது என்றாள் இளவரசி. நடந்து வந்த உரையாடலை கவனிக்காமல் தனது சிந்தனையில் ஓடிய கருத்தையே நினைத்து அவள் பேசினாள். அது ஒரு பெரிய பாவம். எப்படி தனது தந்தையை பற்றி ஒருவர் தீர்ப்பு கூற முடியும்? அப்படியே முடியும் என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் என் தந்தையை போன்ற ஒருவர் அவரிடம் மரியாதை காட்டுகிற உணர்ச்சியை தவிர வேறு எதையும் என்னிடம் ஏற்படுத்த முடியாது. நான் தவிர நான் மிகுந்த திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் அவருடன் இருக்கிறேன். என்னை போல நீங்கள் எல்லாரும் அதே மாதிரி சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அவள் சகோதரர் நம்பிக்கை இல்லாமல் தலையை ஆட்டினார். எனக்கு கஷ்டமாயிருப்பது ஒரே ஒரு விஷயம்தான். உண்மையை உமக்கு சொல்லுகிறேன் ஆண்ட்ரூ. அதாவது மத சம்பந்தமான விஷயங்களை பற்றி அவர் நடந்து கொள்ளும் விதமாகும். அவ்வளவு அசாத்தியமான புத்தி கூர்மையுள்ள அவர் பட்ட பகல் போன்று தெளிவாய் இருக்கிற விஷயத்தை எப்படி அறிந்து கொள்ளாமல் விலகி போகிறார் என்பதைத்தான் என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அந்த ஒரே விஷயம்தான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. இதில் கூட சமீப காலத்தில் ஒரு அபிவிருத்தி ஏற்பட்டு வருவது எனக்கு தோன்றுகிறது. சமீப காலமாக அவருடைய கிண்டல்கள் விஷம் குறைந்ததாய் இருக்கிறது. ஒரு சன்னியாசியை கூட அவர் வரவேற்று வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தார். ஹா, என் கண்ணே, நீயும் உனது சந்நியாசியும் வீணாக மூச்சை தொலைக்கிறீர்கள் என்றே தோன்றுகிறது என்று இளவரசர் கேலியாகவும் ஆனால் கனிவோடும் பேசினார். ஹா, எனது நண்பரே, நான் பிரார்த்திக்கிறேன். என் பிரார்த்தனையை கடவுள் கேட்பார் என்று நம்புகிறேன் ஆண்ட்ரூ என்று பயத்தோடு அவள் சொன்னாள். ஒரு வினாடி மௌனத்திற்கு பின்னால், நீர் எனக்கு ஒரு பெரிய தயவு செய்ய வேண்டும். அது என்ன கண்ணே? இல்லை, நீர் மறுக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடும். அது உமக்கொன்றும் கஷ்டத்தை கொடுக்காது. உமது தகுதிக்கு பொருத்தமில்லாமலும் இருக்காது. ஆனால் எனக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும். வாக்கு கொடும் ஆண்ட்ரூஷா என்று சொல்லி தனது அழகிய பைக்குள் கையை விட்டாள். ஆனால் வெளியே கையை எடுக்கவில்லை. வாக்குறுதி கொடுக்கப்படுவதற்கு முன்பாக அதை வெளியே காட்டக்கூடாது என்பது போல் அந்த வாக்குறுதி வஸ்துவை கையில் பற்றி கொண்டிருந்தாள். பயத்தோடு தன் அண்ணனை பார்த்தாள். அது மிகுந்த கஷ்டம் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட சரி என்று இளவரசர் ஆண்ட்ரூ பதில் கூறி அது என்ன விஷயமாய் இருக்கும் என்று யோசனை செய்தார். நீர் என்ன நினைத்தாலும் சரி, நீர் அப்பாவைப் போலவே இருக்கிறீர். நீர் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளும். ஆனால் எனக்காக இதை செய்யும், தயவு செய்யும். அப்பாவுடைய அப்பா, நமது தாத்தா, அவர் சென்ற எல்லா யுத்தங்களிலும் இதை அணிந்திருந்தார். அவள் இன்னமும் தனது அழகிய பையனுள் வை வைத்திருந்த வஸ்துவை வெளியே எடுக்கவில்லை. வாக்கு கொடுப்பீரா? கட்டாயமாக. அது என்ன? ஆண்ட்ரூ, இந்த மூர்த்தி பதக்கத்தை கொண்டு உம்மை ஆசீர்வதிக்கிறேன். இதை எப்பொழுதும் கழற்றுவது இல்லை என்று நீர் எனக்கு வாக்கு கொடுக்க வேண்டும். வாக்கு கொடுப்பீரா? ஒரு அந்தர்கணம் அது இல்லாவிட்டால், எனது கழுத்தை அது முறிக்காவிட்டால் உன்னை திருப்தி செய்வதற்காக என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. ஆனால் தனது வேடிக்கையினால் சகோதரியின் முகத்தில் ஏற்பட்ட வருத்தமான தோற்றத்தைக் கண்டு அவர் உடனே வருந்தினார். அவர் சொன்னார், எனக்கு சந்தோஷம். உண்மையாகவே கண்ணே, நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். உமக்கு பிரியமில்லாவிட்டால் கூட அவர் கடவுள் உம்மை காப்பாற்றுவார், உம்மீது கருணை காட்டுவார், தம்மிடம் சேர்த்து கொள்வார். ஏனெனில் அவர் ஒருவரிடம்தான் உண்மையும் சாந்தமும் இருக்கின்றன என்று அவள் உணர்ச்சியால் ஏற்பட்ட குரல் நடுக்கத்தோடு பவித்திரமாய் இரண்டு கைகளை தனது அண்ணாவின் முன்பு உயர்த்தினாள். அந்த கைகளில் ஒரு சிறிய நீளவாட்டத்தில் அமைந்த புராதன கருப்பு முகம் கொண்ட இரட்சகரின் பதக்கம் தங்கத்தால் செய்யப்பட்டு வேலைப்பாடுள்ள வெள்ளிச்சங்கிலியில் இணைக்கப்பட்டிருந்தது. தனக்கு சிலுவை குறி காட்டி பதக்கத்தை முத்தமிட்டு அதை ஆண்ட்ரூவிடம் கொடுத்தாள். தயவு செய்து ஆண்ட்ரூ, எனக்காக. அவளுடைய பெரிய பயந்த கண்களில் இருந்து அமைதியான ஒளி பிரகாசித்தது. அந்த கண்கள் அவளுடைய மெல்லிய சீக்கான முகத்தை முழுவதும் பிரகாசிக்கச் செய்து அதை அழகுள்ளதாகச் செய்தன. அவளுடைய அண்ணா பதக்கத்தை எடுக்கப் போகும்போது அவள் தடுத்தாள். ஆண்ட்ரூ விஷயத்தை புரிந்து கொண்டார். தமக்கு சிலுவை குறிக்காட்டி பின்னால் பதக்கத்தை எடுத்து முத்தமிட்டார். அவர் உள்ளம் இளகியபடியால் அவர் பார்வையில் கனிவு தோன்றியது. ஆனால் அவருடைய முகத்தில் கேலியான ஒரு ஒளியும் தோன்றியது.
வந்தனங்கள் என் கண்ணே. அண்ணாவின் நெற்றியில் அவள் முத்தமிட்டு மீண்டும் சோஃபாவில் அமர்ந்தாள். சிறிது நேரம் அவர்கள் மௌனமாயிருந்தார்கள். உம்மிடம் நான் சொல்லிக் கொண்டிருந்தபடி முன்னால் நீர் இருந்தது போல அன்பாகவும் தாராளமாகவும் இருப்பீராக. லிசாவை பற்றி கடுமையாக நீர் நினைக்க வேண்டாம். அவள் மிகவும் இனிமையானவள், நல்ல குணம் படைத்தவள். அவளது தற்கால நிலைமை ரொம்பவும் கஷ்டமானது. என்னுடைய மனைவியை பற்றி உன்னிடம் குற்றஞ்சாட்டியதாகவோ குறை சொல்லியதாகவோ எனக்கு நினைப்பில்லையே மாஷா. இதையெல்லாம் நீ ஏன் எனக்கு சொல்லுகிறாய்? இந்த இடத்துல மாஷா அப்படிங்கிறதுக்கு கீழே குறிப்பு கொடுத்துருக்காரு. மேரின்ற பேரை மாஷானும் அழைக்கிற பழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லி டால்ஸ்டாய் சொல்லியிருக்காரு. இளவரசி மேரியின் முகம் சிவந்தது. தான் தவறு செய்து விட்டதாக நினைப்பதைப் போல மௌனமாயிருந்தாள். நான் உன்னிடம் ஒன்றும் சொல்லியதில்லை. ஆனால் உன்னிடம் பேசியிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அதை கண்டு நான் வருந்துகிறேன் என்று அவர் சொன்னார். இளவரசி மேரியின் முகத்தில் தோன்றிய சிகப்பு இன்னும் அதிகமாக நெற்றியிலும் கழுத்திலும் கன்னங்களிலும் பரவியது. ஏதோ சொல்ல அவள் முயன்றாள், ஆனால் முடியவில்லை. அவளுடைய அண்ணா யூகித்தது சரிதான். ஏனெனில் சாப்பாட்டிற்கு பின்னால் அந்த குஞ்சு இளவரசி அவளிடம் கதறினாள். தனக்கு ஏற்பட்டு வரும் கெட்ட சகுனங்களை பற்றியும் தன்னுடைய பிரசவத்தை பற்றியும் அதை கண்டு அவள் எப்படி பீதியுற்றிருக்கிறாள் என்பதை பற்றியும் அவள் பேசினாள். தன்னுடைய விதியை பற்றியும் மாமனார் கணவர் ஆகியவர்களை பற்றியும் குறைபட்டு கொண்டாள். கதறி அழுத பின்பு அவள் தூங்கிவிட்டாள். இளவரசர் ஆண்ட்ரூ தம் தங்கைக்காக வருந்தினார். இதை தெரிந்து கொள் மாஷா, என் மனைவியை பற்றி நான் குறைபட முடியாது, குறைபட்டதும் இல்லை. எப்பொழுதும் எதற்காகவும் நான் குறைபடப் போவதும் இல்லை. அவள் சம்பந்தமாக எதை பற்றியும் என்னையும் நான் குறைபட முடியாது. நான் எந்த விதமான சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் விஷயம் இப்படியே இருக்கும். ஆனால் நீ உண்மையை அறிய விரும்பினால், நான் சந்தோஷமாக இருக்கிறேனா என்பதை அறிய விரும்பினால், இல்லை இல்லை. அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா? இல்லை. ஆனால் ஏன் இப்படி இருக்கிறாள் என்றால் அது எனக்கு தெரியவில்லை. இப்படி சொல்லிக்கொண்டே அவர் எழுந்து தங்கையிடம் சென்று குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டார். அவருடைய அழகான கண்கள் சிந்தனை தோய்ந்து அன்போடு வழக்கமில்லாத பிரகாசத்தோடு ஒளிர்ந்தன. ஆனால் அவர் அவருடைய சகோதரியை பார்க்காமல் அவளுடைய தலைக்கு மேலாக வாசல் வழியாக வெளியே தெரிந்த இருட்டை நோக்கி கொண்டிருந்தார். நாம் அவளிடம் போவோம், வழி அனுப்பி கொள்ள வேண்டும். அல்லது நீ போய் அவளை எழுப்பு, ஒரு வினாடியில் நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பெட்ருஷ்கா என்று தமது வேலைக்காரனை அழைத்தார். இங்கே வா, இவற்றை எடுத்துக்கொண்டு போ. இதை ஆசனத்தின் மேல் வை, இதை வலது பக்கம் வை. இளவரசி மேரி எழுந்து வாசலுக்கு திரும்பினாள். பின்னால் அவள் நின்று சொன்னாள், ஆண்ட்ரூ, உமக்கு நம்பிக்கை இருக்குமானால் நீர் உணர முடியாத அந்த அன்பை உமக்கு கொடுக்கும்படி கடவுள் பிரார்த்தனை செய்திருப்பீர்.
உமது பிரார்த்தனைக்கு கடவுள் இறங்கியிருப்பார். நல்லது, இருக்கலாம். நீ போ மாஷா, நான் உடனே வருகிறேன். தம்முடைய சகோதரியின் அறைக்கு போகிற வழியில் வீட்டின் ஒரு பகுதியை இன்னொரு பகுதியோடு இணைக்கும் ஆளோடியில் இனிமையான மந்தகாசத்தோடு கூடிய குமாரி பௌரியனை இளவரசர் ஆண்ட்ரூ சந்தித்தார். தனித்த ஆளோடிகளில் இன்ப வெள்ளம் பொங்கும் இயற்கையான மந்தகாசத்தோடு கூடிய அவளை அன்று அவர் அப்பொழுது சந்தித்தது மூன்றாவது தடவையாகும். ஓ, நீர் உமது அறையில் இருக்கிறீர் என்றல்லவா நினைத்தேன் என்று அவள் சொல்லி எதற்காகவோ நாணத்தால் முகம் சிவந்து பார்வையை கீழ் நோக்கினாள். இளவரசர் ஆண்ட்ரூ அவளை கடுமையோடு பார்த்தார். திடீரென்று அவர் முகத்தில் கோபத் தோற்றம் விளங்கியது. அவர் அவளிடம் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவள் கண்களை பார்க்காமல் அவளுடைய நெற்றியையும் தலை முடியையும் துச்சமாய் பார்த்தார். அதனால் அந்த பிரெஞ்சு பெண் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் நாணத்தால் முகம் சிவந்து அங்கிருந்து அப்பால் போனாள். அவர் தமது சகோதரி அறைக்கு போனபோது அவருடைய மனைவி ஏற்கனவே விழித்து விட்டாள். அவளுடைய களிப்பு நிறைந்த குரல் ஒன்றுக்கு பின் ஒன்றாக வார்த்தைகளை வேகமாய் பேசிக்கொண்டு திறந்த வாசல் வழியாக வெளியே வந்து கொண்டிருந்தது. வழக்கம் போல் அவள் பிரெஞ்சு மொழியில் பேசிக்கொண்டிருந்தார். வெகுகாலம் பேசாமல் அடக்கி வைத்திருந்தவள் அந்த நஷ்டத்தை ஈடு செய்வதைப் போல வேகமாய் பேசிக்கொண்டிருந்தாள். இல்லை, அந்த கிழட்டு கோமகள் ஜூபாவை நினைத்து பாருங்கள். அவளுடைய பொய்யான சுருளை தலைமுடியும் வாய் நிறைய பொய்ப்பற்களும் கிளப்பருவத்தை அவள் ஏமாற்ற முயற்சிப்பது போலல்லவா இருக்கிறது. <laughs> மேரி, கோமகள் ஜூபாவை பற்றிய அதே வாக்கியத்தையும் அதே சிரிப்பையும் இளவரசர் ஆண்ட்ரூ ஏற்கனவே பலர் முன்னிலையில் தமது மனைவியிடமிருந்து ஐந்து தடவை கேட்டிருக்கிறார். அவர் மெதுவாக அறைக்குள் நுழைந்தார். குஞ்சு இளவரசி பருமனாகவும் சிவப்பாகவும் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து பின்னல் வேலையை கையில் கொண்டு விடாமல் பேசிக்கொண்டிருந்தாள். பீட்டர்ஸ்பர்க் நினைவுகளையும் அங்கு உபயோகிக்கப்பட்ட வாக்கியங்களையும் சொல்லிக் கொண்டிருந்தார். இளவரசர் ஆண்ட்ரூ பக்கத்தில் வந்து அவள் தலைமுடியை தட்டி கொடுத்து, பிரயாணத்தின் களைப்பு தீர்ந்து விட்டதா என்று கேட்டார். அவள் பதில் சொல்லிவிட்டு மீண்டும் தனது வம்பளப்பை தொடர்ந்து செய்தாள். முற்ற மண்டபத்தில் ஆறு குதிரைகள் பூட்டிய வண்டி காத்து கொண்டிருந்தது. அப்பொழுது இலையுதிர் காலத்து இரவு. வண்டியின் நுகக்காலை கூட சாரதி பார்க்க முடியாதபடி அவ்வளவு இருட்டாயிருந்தது. கையில் விளக்குகளோடு வேலைக்காரர்கள் பரபரப்போடு முற்ற மண்டபத்தில் அங்குமிங்கும் போய்க் கொண்டிருந்தார்கள். உயர்ந்த ஜன்னல் வழியாக வெளிச்சம் வீசிக்கொண்டு அந்த பிரம்மாண்டமான வீடு பிரகாசமாய் விளங்கியது. வீட்டு வேலை அடிமைகள் இளவரசரை வழி அனுப்புவதற்காக ஹாலில் நிறைந்து காத்து கொண்டிருந்தார்கள். வீட்டுக்காரர்கள் எல்லாரும் வரவேற்பறையில் கூடியிருந்தார்கள். மைக்கேல் இவானோவிச், குமாரி பௌரியன், இளவரசி மேரி, குஞ்சு இளவரசி ஆகியோர் இருந்தனர். தனது குமாரருக்கு தனிமையில் வழி அனுப்பச் சொல்ல வேண்டுமென்று இளவரசர் ஆண்ட்ரூவை தமது படிப்பறைக்கு தந்தை வரவழைத்தார். அவர்கள் இருவரும் வெளியே வருவதற்காக மற்ற எல்லோரும் காத்திருந்தார்கள். இளவரசர் ஆண்ட்ரூ படிப்பறையில் நுழைந்தார். அந்த வயோதிகர் வெள்ளெழுத்து கண்ணாடிகளை அணிந்து கொண்டு வெள்ளை உடுப்புகளையும் போட்டுக்கொண்டிருந்தார். அந்த படிப்பறையில் தமது குமாரரை தவிர வேறு யாரையும் அவர் சந்திப்பதில்லை. மேஜை முன்னால் அமர்ந்து எழுதி கொண்டிருந்தவர் குமாரர் உள்ளே வந்ததும் திரும்பி பார்த்தார். போகிறாயா என்று கேட்டு எழுதி கொண்டே இருந்தார். வழி அனுப்பிக் கொள்வதற்காக நான் வந்தேன், இங்கே முத்தமிடு என்று சொல்லி தமது கன்னத்தை தொட்டு காட்டினார். நன்றி, நன்றி. எதற்காக எனக்கு நன்றி கூறுகிறீர்கள்? சஞ்சலமில்லாமல் இருப்பதற்காக? ஒரு பெண்ணின் மேலாடை நாடாவை பற்றி அவள் பின்னாலேயே சுற்றாமல் இருப்பதற்காக. எல்லாவற்றிற்கும் மேலாக முதன்மையாக நிற்க வேண்டியது சேவையாகும். நன்றி, நன்றி என்று கூறிவிட்டு அவர் எழுதி கொண்டே இருந்தார். அவருடைய பேனா எழுதுகிற வேகத்தில் மை தெரித்தது, கிரீச்சிட்டது. உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டுமானால் சொல்லு. இந்த இரண்டு வேலைகளையும் ஏக காலத்தில் என்னால் செய்ய முடியும் என்றார். எனது மனைவியை பற்றி இந்த நிலைமையில் உங்களுக்கு பாரமாய் அவளை விட்டு போவதற்காக நான் வெட்கமடைகிறேன். ஏன் அசட்டுத்தனமாய் பேசுகிறாய்? உனக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்லு. அவளுக்கு பிரசவம் நெருங்கும் போது அவளுக்கு பிரசவம் பார்ப்பதற்காக மாஸ்கோவிலிருந்து ஒரு வைத்தியரை வரவழைக்க வேண்டும். அவர் இங்கேயே தங்கட்டும். வயோதிக இளவரசர் எழுதுவதை நிறுத்தினார். என்னது என்று அறிய முடியாதவர் போல கடுமையான பார்வையோடு குமாரரை விரைத்து பார்த்தார். இயற்கை தனது வேலையை செய்யாவிட்டால் யாரும் உதவி செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும் என்று குழப்பத்தோடு இளவரசர் ஆண்ட்ரூ சொன்னார். பத்து லட்சம் கேஸ்களில் ஒன்றுதான் தவறாய் போவதுண்டு. ஆனால் அவளுக்கென்னவோ டாக்டரை வரவழைக்க வேண்டும் என்று ஓர் ஆசை இருக்கிறது. எனக்கும் அப்படியே. அவளுக்கு என்னவெல்லாமோ யாரோ சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவளும் ஒரு கனவு கண்டு பீதி அடைந்திருக்கிறாள். ம் ம் என்று வயோதிக இளவரசர் தமக்குள் முணங்கிக் கொண்டு தாம் எழுதுவதை முடித்தார். அப்படியே நான் செய்கிறேன். தாம் எழுதியதில் அலங்காரமாய் கையெழுத்து இட்டுவிட்டு திடீரென்று தமது குமாரரை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார். அது ஒரு கஷ்டமான விஷயம்தான். என்ன? ஆ? எது கஷ்டமானதப்பா? அதுதான் மனைவி என்று வயோதிக இளவரசர் சுருக்கமாகவும் குறிப்பாகவும் சொன்னார். எனக்கு புரியவில்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. ஆம், அது தவிர்க்க முடியாது வாலிபனே என்றார். அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாகவே இருக்கிறார்கள். திருமணம் செய்த பின்பு செய்த திருமணத்தை இல்லாமல் செய்துவிட முடியாது. பயப்படாதே, நான் ஒருவரிடமும் சொல்ல மாட்டேன். ஆனால் அது உனக்கே தெரியும்.
தமது குமாரரின் கையை தமது சிறிய எலும்பு விரல்களால் பற்றி அதை குலுக்கி தமது கூர்மையான கண்களால் குமாரரின் முகத்தை நேராக பார்த்தார். அப்படி செய்யும் போது ஊடுருவி அவர் பார்ப்பது போல் தோன்றியது. மீண்டும் தமது இனிமையில்லாத சிரிப்பை சிரித்தார். குமாரர் பெருமூச்செறிந்தார். தமது தந்தை தம்மை அறிந்து கொண்டதை ஒப்புக்கொள்ளுவது போல அது இருந்தது. வயோதிகர் தமது கடிதத்தை மடக்கி முத்திரையிடுவதற்காக அரக்கையும் முத்திரையையும் தமது வழக்கமான துரிதத்தில் கையில் எடுத்தார். மீண்டும் அவற்றை கீழே வீசினார். என்ன செய்ய முடியும்? அவள் அழகானவள். எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ மனதை நிம்மதியாய் வைத்துக்கொள் என்று தனித்தனி வாக்கியங்களாக பேசி கடிதத்தை முத்திரையிட்டார். ஆண்ட்ரூ ஒன்றும் சொல்லவில்லை. தம்மை தமது தகப்பனார் நன்றாய் அறிந்து கொண்டதற்காக ஒரு பக்கத்தில் சந்தோஷமும் மற்றொரு பக்கத்தில் அதிருப்தியும் அடைந்தார். அந்த வயோதிகர் எழுந்து தமது குமாரரிடம் கடிதத்தை கொடுத்தார். கவனி என்றார் தந்தை. உனது மனைவியை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். எவையெல்லாம் சாத்தியமோ அவற்றையெல்லாம் நான் செய்வேன். இப்பொழுது கவனி. இந்த கடிதத்தை மைக்கேல் இலாரியோனாவிச்சிடம், அதாவது குட்டுஜோவிடம் கொடு. உன்னை சரியான பதவிகளில் வைத்து உபயோகித்துக் கொள்ளும்படி அவருக்கு நான் எழுதியிருக்கிறேன். தமது பக்கத்தில் தமது உதவியாளராக உன்னை நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டாம் என்றும் நான் எழுதியிருக்கிறேன். உதவியாளர் பதவி பிரயோஜனம் இல்லாதது. அவரை நான் கேட்டதாகவும் அவர் மீது எனக்கு ரொம்ப பிரியம் உண்டு என்றும் அவரிடம் சொல்லு. உன்னை எப்படி வரவேற்றார் என்பதை எனக்கு எழுது. அவர் சரியாயிருந்தால் அவரிடம் சேவை செய். பிடித்தமில்லாதவர்களிடம் நிக்கலஸ் பொல்கான்ஸ்கின் குமாரர் சேவை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது இங்கே வா. வார்த்தைகளில் பாதியை கூட சொல்லாமல் அவ்வளவு வேகமாய் அவர் பேசினார். ஆனால் மகனுக்கு அது பழக்கமாகையால் அவர் புரிந்து கொண்டார். குமாரரை தமது மேஜைக்கு அழைத்துச் சென்று மேஜை மூடியை திறந்து ஒரு டிராயரை இழுத்து ஒரு குறிப்பு புத்தகத்தை வெளியே எடுத்தார். அந்த புத்தகம் முழுவதிலும் அவருடைய உயரமான கனமான நெருக்கமான எழுத்துகள் நிறைந்திருந்தன. ஒருவேளை உனக்கு முன்னால் நான் இறந்து போகலாம். ஆகையால் ஞாபகத்தில் வைத்துக்கொள். இவையெல்லாம் எனது வாழ்க்கை குறிப்புகள். நான் இறந்த பின்பு இவற்றை சக்கரவர்த்தியிடம் கொடுத்துவிடு. இதோ ஒரு லம்பார்ட் கடன் பத்திரம். இதோ ஒரு கடிதம். சுவோரோவின் யுத்தங்களை பற்றிய சரித்திரத்தை யார் எழுதுகிறாரோ அவருக்கு இந்த கடன் பத்திரம் சன்மானம். இதை இலக்கிய சங்கத்திற்கு அனுப்பிவிடு. இதோ உனக்கு சில குறிப்புகள். நான் இறந்த பின்பு அவற்றை வாசித்துப்பார். அவை உனக்கு பிரயோஜனமாய் இருக்கும். சந்தேகமில்லாமல் அவர் நீண்ட காலம் இன்னும் வாழ முடியும் என்பதை ஆண்ட்ரூ தமது தந்தையிடம் சொல்லவில்லை. அதை சொல்லக்கூடாது என்று அவர் நினைத்தார். அப்படியே எல்லாவற்றையும் செய்து விடுகிறேன் அப்பா என்றார். நல்லது, இப்பொழுது போய் வா. தமது மகனுக்கு தம் கையை முத்தமிடக் கொடுத்தார். பின்னால் மகனை தழுவிக்கொண்டார். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொள் இளவரசர் ஆண்ட்ரூ. அவர்கள் உன்னை கொன்றுவிட்டால் அது என்னை, உனது வயோதிக தந்தையை புண்படுத்திவிடும். எதிர்பாராத விதமாய் அவர் தயங்கினார். பின்னால் எரிச்சலான குரலில் திடீரென்று கிரீச் சப்தத்தோடு, ஆனால் நீ நிக்கலஸ் பொல்கான்ஸ்கியின் மகன் மாதிரி நடக்கவில்லை என்று நான் கேள்விப்பட்டால் நான் வெட்கமடைவேன் என்றார். அதை எனக்கு சொல்லி இருக்க வேண்டிய அவசியமில்லை அப்பா என்றார் மகன் புன்முறுவலோடு. வயோதிகர் மௌனமாயிருந்தார். எனக்கு கூட உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று தொடர்ந்தார் இளவரசர் ஆண்ட்ரூ. நான் கொல்லப்பட்டால், எனக்கு ஒரு புத்திரன் பிறந்தால் அதை உங்களை விட்டு எடுத்து போகாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நேற்று நான் இதை சொன்னேன். அந்த குழந்தை உங்களிடமே வளரட்டும், தயவு செய்யுங்கள். உனது மனைவி புத்திரனை எடுத்துக்கொண்டு போகும்படி விடக்கூடாது என்று வயோதிகர் சொல்லிச் சிரித்தார். இருவரும் மௌனமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றார்கள். கிழவரின் கூர்மையான கண்கள் குமாரரின் கண்களின் மீது பதிந்திருந்தன. வயோதிக இளவரசரின் முகத்தின் கீழ்ப்பாகத்தில் ஏதோ ஒன்று சுழித்தது. நாம் விடைபெற்று கொண்டோம், போ என்று திடீரென்று உரத்த கோபமான குரலில் கூவி கதவை திறந்தார். என்னது என்னது என்று இரண்டு இளவரசிகளும் கேட்டார்கள். அவர்கள் ஒரு வினாடி அரைவாசலில் இளவரசர் ஆண்ட்ரூவையும் வயோதிகரையும் பார்த்தார்கள். அந்த வயோதிகர் வெள்ளை உடை கவுனையும் கண்ணாடியையும் தரித்து படோடோபம் இல்லாமல் கோபமான குரலில் கூவிக்கொண்டிருந்தார். இளவரசர் ஆண்ட்ரூ பெருமூச்சு விட்டார். பதிலொன்றும் சொல்லவில்லை. தமது மனைவியிடம் திரும்பி நல்லது என்றார். அவர் சொல்லிய நல்லது என்ற வார்த்தை உணர்ச்சியற்ற பரிகாசமாய் தோன்றியது. இப்பொழுது உன்னுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிக்கலாமே என்று சொல்லுவது போல் இருந்தது. ஆண்ட்ரூ, அதற்குள்ளாகவா என்று குஞ்சு இளவரசி கேட்டாள். அவள் முகம் வெளிரி போயிருந்தது. பீதியோடு தனது கணவரை பார்த்தாள். அவர் அவளை தழுவிக்கொண்டார். அவள் கிரீச்சிட்டு அவர் தோளில் சாய்ந்து மூர்ச்சையானாள். அவளை மெதுவாக தமது தோளிலிருந்து எடுத்து முகத்தை பார்த்தார். பின்பு அவளை ஜாக்கிரதையாக சாய்வு நாற்காலியில் கிடத்தினார். போய் வருகிறேன் மேரி என்று அமைதியான குரலில் தங்கையிடம் சொன்னார். அவள் கையை பற்றி அவளை முத்தமிட்டு பின்னால் அந்த அறையை விட்டு வேகமாய் நடந்து போனார். குஞ்சு இளவரசி சாய்வு நாற்காலியில் படுத்திருந்தாள். குமாரி பௌரியன் அவளுடைய நெற்றி பொட்டுகளை தேய்த்து கொண்டிருந்தாள். இளவரசி மேரி மைத்துணியை தாங்கிக் கொண்டிருந்தாள். நீர் நிறைந்த அவளுடைய அழகிய கண்களால் இளவரசர் வெளியே போன வாசல் வழியாக அவர் போன திசையை நோக்கி சிலுவை குறி செய்தாள். படிக்கும் அறையிலிருந்து துப்பாக்கி சப்தம் போல கோபத்தோடு கிழவர் மூக்கை சிந்தும் சப்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. இளவரசர் ஆண்ட்ரூ புறப்பட்டு போன உடனேயே படிப்பு அறை கதவு வேகமாய் திறந்தது. வெள்ளை உடை கவுனில் தோன்றிய அந்த வயோதிகரின் கடுமையான பார்வை வெளியே நோக்கியது. போய்விட்டானா? அது ரொம்ப சரி சரி என்றார். அங்கே மூர்ச்சையாகி கிடந்த இளவரசியை கோபத்தோடு பார்த்து தண்டிப்பது போல தலையை ஆட்டி கதவை படாரென்று சாத்தினார்.
அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறைவடைந்தது. இந்த இருபத்தி எட்டு அத்தியாயங்களோடு முதல் பாகத்தின் புத்தகம் ஒன்று நிறைவடைந்தது.